தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருக்குறள் ஏழு. பொருள்: நமக்கு கவலை வந்தால் அது விளையாட்டில் தோல்வி ஆனாலும் பாடத்தில் குறைந்த மதிப்பெண் ஆனாலும் அதை தனியாக சுமந்தால் தீராது. இறைவனை நினைத்தால் மனம் அமைதியாகி மீண்டும் முயற்சி செய்யும் தைரியம் வரும். சிறுகதை. ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு படிப்பு சரியாக போகவில்லை. நண்பர்கள் எல்லோரும் நல்ல மதிப்பெண் வாங்கினார்கள். ஆனால் அவனுக்கு தோல்வி. அவன் தினமும் கவலையில் இருந்தான். சாப்பிடவும் விருப்பமில்லை. நண்பர்களிடம் பேசவும் மனமில்லை. ஒரு நாள் அவன் தன் தாத்தாவிடம் சொன்னான், என்னால் ஒன்றும் சரியாக முடியவில்லை. நான் எப்போதும் கவலையில்தான் இருக்கிறேன் என்று. அதற்கு தாத்தா சிரித்துக்கொண்டு சொன்னார், கவலைக்கான தீர்வு வெளியில் இல்லை பிள்ளை. கவலை வரும்போது உன் மனதை இறைவனின் பாதத்தில் வைத்துவிடு. அவர் நமக்கு எதைச் செய்ய வேண்டும் என்று தெரியும். நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் கவலை உன்னை ஆட்கொள்ள அனுமதிக்க கூடாது. தாத்தா அவனை ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு மணி ஒலியைக் கேட்டதும் அந்த சிறுவன் மனதில் ஒரு அமைதி தோன்றியது. அந்த நாளிலிருந்து அவன் படிப்பை முயற்சி செய்யத் தொடங்கினான். கவலை அவனை விட்டு மெதுவாக விலகியது. கதை நெறி. உலகில் எத்தனை வழிகளால் நம்முடைய மனக்கவலை தீர்க்க முயற்சித்தாலும் முழுமையான அமைதி கிடைப்பது இறைவனை நம்பி உள்ளத்தில் பக்தியுடன் இருந்தால் மட்டுமே சாத்தியம்.